Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS இருந்து நான் உங்கள் குபேந்திரன். இப்ப குரூப் 4 படிச்சுட்டு இருப்பீங்க, இல்ல குரூப் 2 குரூப் 1 ஏதோ ஒரு எக்ஸாம் TNPSC prepare பண்ணிட்டு இருப்பீங்க. யூடியூப் சேனலை பார்த்து கிளியர் பண்ண முடியுமா? எந்தெந்த யூடியூப் சேனல் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அண்டு நான் இந்த சேனல் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் அப்படின்லாம் கொடுக்க முடியாது. ஸோ Karpathuias சேனலை 2017ஆம் ஆண்டிலிருந்து இப்போ வரைக்கும் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்போ நானே எப்படி என்னுடைய காம்படிட்டர் பற்றி சொல்ல முடியும்? பட் எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், tnpsc பொறுத்த வரைக்கும் சில யூடியூப் சேனல் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த யூடியூப் சேனலால நிறைய பேர் கிளியரும் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேர் கிளியர் பண்ணாமலும் போயிருக்கிறாங்க. இதில் நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. ரொம்ப பழைய யூடியூப் சேனலாகவே Karpathuias இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு போய் சேரலை. அஸ் வெல் சேர்ந்த எல்லோருமே கிளியர் பண்ணியிருக்காங்கன்னா அதுவும் எனக்கு தெரியலை. சரி, இப்போ கம்மிங் டு the point, இந்த சேனல் பாருங்க, my TNPSC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும். இந்த சேனலை பத்தி நான் ஏன் பேச வர்றேன் அப்படின்னு கேட்டா, இந்த சேனல் பாருங்க, இவங்களுடைய ஸ்டைலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் புக்லெட் எடுத்துக்குவாங்க. அந்த புக்லெட் எடுத்துக்கிட்டு அந்த கொஸ்டின் ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு அப்படின்னு தெளிவான விளக்கத்தை கொடுப்பார்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க செய்யக்கூடிய சில விஷயத்த நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. ஸோ அதுல இப்ப ரீசெண்டா போட்ட ஒரு வீடியோ அதுதான் வந்து மக்கள் தொகை அடர்த்தி பத்தி.
எவ்வளோ அப்படின்னு கேட்டோம். எந்த மாநிலம் கொடுத்தல. இப்போ தமிழ்நாடு புக்கில் எடுத்தோம்னா 11 பொருளியல் எடுத்தோம் மக்கள் தொகை.
சரி, மக்கள் தொகை அடர்த்தி பத்தி இவங்க ஸ்கூல் புக்ல 11th school புக்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இருக்கு, ரைட்டா? சோ இது TNPSC கேட்ட கொஸ்டின் பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரி, இதுல இவங்க சொல்லக்கூடிய விஷயம் எந்த மாநிலம்னு சொல்லல. சோ அதனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரைட்டான விஷயம் தான். இவங்க செய்யக்கூடிய நிறைய இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால ஃபர்ஸ்ட் சேனலா இதையும் சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த சேனலை பத்தி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ அதனாலையும் இந்த வீடியோ. சரி, இப்ப இந்த தகவல் வந்து ஒரு நிமிஷம் வருது, இதை மட்டும் பார்த்து நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. இது போதுமா? குரூப் 4 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்றதுக்கு இது போதுமா அப்படின்னு கேட்டா ஒரு 70% போதும். ஆனா பத்தாது, இன்னும் 30% நீங்க ஃபில் பண்ணணும். சரி, குரூப் 1 குரூப் 2 போன்ற எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதக்கூடிய மாணவர்கள், மெயின்ஸ் எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த யூடியூப் சேனல்ல இந்த தகவல் போதுமா, இல்ல ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இந்த தகவல் போதுமானா போதாது. குரூப் 2 மெயின்ஸ்ல ஏன் நிறைய பேர் வந்து கிளியர் பண்ண முடியலைன்னா வெறும் புக் டேட்டா மட்டும் எடுத்துக்கிறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு யூடியூப் சேனலோடைய டேட்டா மட்டும் எடுத்துக்கிறீங்க. நான் Karpathuias சேர்த்து தான் சொல்றேன். சரி, இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸையும் சேர்த்து தான் சொல்றேன்ப்பா, எல்லாரையுமே சேர்த்து தான் நான் சொல்றேன். ஸோ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் சொன்னது என்ன அப்படின்னு கேட்டா, தமிழ்நாடுன்னு கொடுக்காததுனால, எந்த மாநிலம்னு கொடுக்காததுனால தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டேன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கும்.
இந்த கொஸ்டின் தான் இவர் வந்து பார்த்து சொல்றாரு. இந்த கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி மாநிலத்தின் ஒரு சதுர கிலோமீட்டரில் மக்கள் தொகை அடர்த்தி என்ன? 5 5 5 555 555. இதுதான் ஆன்சர். இது போதுமா அப்படின்னா போதாது. ஸ்கூல் புக்ல மேலும் சில தகவல்கள் கொடுத்திருப்பாங்க. 11th எக்கனாமிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய சராசரி என்ன, தமிழ்நாட்டுடைய சராசரி என்ன, இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு, சாரி இந்தியாவில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு ஃபுல்லா கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? மக்கள் தொகை அடர்த்திக்கான ஃபார்முலா இருக்கும். மொத்த மக்கள் தொகை மற்றும் டிவைடட் பை அந்த பகுதியோடைய நிலப்பரப்பு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இவங்க வந்து சொன்ன, இவர் சொல்லியிருப்பாரு, கிளியராகவே சொல்லியிருப்பாரு இவரு, ரேஷியோ பிட்வீன் பாப்புலேஷன் அண்ட் நிலம். ஓகேங்களா? லேண்டு. ஸோ அதை வச்சுதான் இது வருது. சரி, இப்ப இதை எப்படி நம்ம மெருகேற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சேனல் நான் அப்படியே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நான் வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நான் பார்ப்பேன் அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, கூடுதல் தகவல் பை Karpathuias. ஸ்கூல் புக்கை தாண்டி சில விஷயம். சார் இப்பெல்லாம் ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறாங்களே, அதை எப்படி படிக்க? இப்படிதான் நான் சொல்றேன், அதுக்காக தான் இருக்கும் பாருங்க. ரைட், இதுல நான் அவரை எதுவும் குறை சொல்ல விரும்பல, குறை சொல்லவும் முடியாது என்னால. ஏன்னா he is doing right thing. But நான் அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா சில விஷயத்தை நான் வேல்யூ ஆடட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதை தான் செய்ய வரேன். சரி, தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா 2011 படி 7,21,47,030. ஓகேங்களா? இதுதான் இருக்கு 2011 மக்கள் தொகை படி. அதுவே பாத்தீங்கன்னா வந்து இது 2011 மக்கள் தொகையில இருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ஓகேங்களா? சோ ஏன்னா இது கரண்ட் டேட்டா இப்ப 8 கோடி பக்கத்துல போயிட்டு இருக்கும். ரைட்டா? சோ அதனால நான் இந்த தான் வந்து இங்க குறித்து வச்சிருக்கேன். இது தேவையில்லை, இந்த நம்பர்ஸ் தேவையில்லை. ரைட். அடுத்தது மாவட்ட வாரியாக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மாவட்ட வாரியா போயிடணும். ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஆவரேஜ் வந்து 555. இது புக்ல இருக்கக்கூடிய டேட்டா. தேசிய சராசரி என்னன்னு நமக்கு தெரியும், தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோலயே சொல்லியிருப்பார், அவரே சொல்லியிருப்பார் தேசிய சராசரி என்னன்னு சொல்லி. ரைட்டா? ஸ்கூல் புக்ல 11th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ரைட். இப்ப சென்னை தான் தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் மக்கள் தொகை அடர்த்தியில. ஓகேங்களா? ரெண்டாவது இடம் காஞ்சிபுரம், மூணாவது திருவள்ளூர். இந்த டாப் 3 கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ரைட். அடுத்தது தமிழ்நாட்டிலேயே ரொம்ப கம்மியானதுன்னு கேட்டா டாப், அதாவது பாட்டம் 5 அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். அந்த லிஸ்ட்ல நீலகிரி ஃபர்ஸ்ட் இருக்கும், தர்மபுரி அடுத்த லெவல். நீலகிரி தான் இருக்கலையே ரொம்ப ரொம்ப கம்மியானது. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 287 இருக்கு. அதுக்கு அடுத்து தர்மபுரி, அதுக்கு அடுத்து திருநெல்வேலி, இந்த மாதிரி போகும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சென்னை தான் ஃபர்ஸ்ட் அதிக அடர்த்தி, நீலகிரி தான் வந்து குறைந்த அப்படின்னு பாத்துக்கோங்க. இன்டர்வியூ போகக்கூடியவங்க உங்களுடைய மாவட்டத்தையும் இந்த லிஸ்டுக்குள்ள சேர்த்துக்கோங்க. இப்ப மதுரை அப்படின்னா மதுரையில எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுவே வந்து திருநெல்வேலினா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தியில தமிழ்நாடு எத்தனை இடம் ஸ்கூல் புக்ல இருக்கும். இவரும் அதை பத்தி சொல்லியிருப்பாரு, tnpsc exam வந்து சொல்லியிருப்பாரு. ரைட், 12வது இடத்துல இருக்கு. சரி, இப்ப இங்க ஒரு டவுட், இங்க 12வது இடத்துல இருக்குல்ல, ஆக்சுவலா தேசிய சராசரி 12வது இடத்துல இருக்கா? சோ இதுல என்னன்னு கேட்டா ஆக்சுவலா தமிழ்நாடு 8வது இடம் தான். மாநிலம் மட்டும் பார்க்கும்போது 8வது இடம். அதுவே மாநிலமும் யூனியன் பிரதேசமும் சேரும் போதுதான் 12வது இடம். ஓகேங்களா? இது நீங்க மெயின்ஸ்ல எழுத வேண்டிய டீடைல்ஸ். ஓகே, தேசிய அளவுல தமிழ்நாடு எத்தனாவது இடம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தமிழ்நாடு 8வது இடம். சார் புக்ல 12ன்னு கொடுத்துருக்காங்களே, அப்ப எது ரைட் அப்படின்னு கேட்டா புக்ல கொடுத்துருக்கிறது ரைட்டு தான், 12வது இடம் தான். ஆனா யூனியன் பிரதேசத்தை எல்லாத்தையும் உள்ளடக்கி பார்த்தா அது 12வது இடம். ஆனா மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 28 மாநிலத்துல தமிழ்நாடு 8வது இடத்துல இருக்கு. நீங்க 8 யூனியன் பிரதேசத்தையும் 28 + 8, 8 யூனியன் பிரதேசம் சேர்த்தாதான் நம்ம தமிழ்நாடு 12வது இடம். ஓகேங்களா? புரியுதா? யூனியன் பிரதேசங்களையும் சேர்த்தால் 12வது இடத்துல இருக்கும். இதுல மிக அடர்த்தியான பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தா டெல்லி 11,320. சென்னையை விட கம்மி தான். ஆனா டெல்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட யூனியன் டெரிட்டரியை பார்க்கும்போது அதிக அடர்த்தியோட இருக்கு. சென்னையோட நிலப்பரப்பு ரொம்ப கம்மி. அதுவே மிக குறைந்த யூனியன் பிரதேசம் அப்படின்னு கேட்டா அருணாச்சல பிரதேசம் வெறும் 17 பேர் தான். ஒரு சதுர கிலோமீட்டர்ல 17 பேர் தான். இதுவே 2021 சென்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 13 தான் இருக்கும். ஓகே, இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணுமான்னு கேட்டா கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டா மெயின்ஸுக்கும் அதே நேரத்துல TNPSC group 4க்கும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்பாங்க. ரைட்டா? இது எக்ஸ்ட்ரான்னு சொல்ல மாட்டேன், இது எல்லாம் சிலபஸ்ல இருக்கு. ஈவன் அந்த யூடியூப் சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. சிலபஸ்ல இருக்கக்கூடியது கடைசி லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. இவருடைய ஸ்பெஷலே எனக்கு இதுதான். ஏன்னா சிலபஸ்ல என்ன இருக்கு, கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, எல்லா டீட்டெயிலும் புட்டு புட்டு வைப்பாரு. ரைட். சோ இப்ப நான் இங்க வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசங்கள். இதுல புதுச்சேரி பத்தி கேட்க வாய்ப்பு இருக்கு. 2598 பேர் இருக்கிறாங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. ஸோ அப்ப யோசனை பண்ணிக்கோங்க, இவ்வளவு டீட்டெயில்ஸ் இந்த ஒரே ஒரு வீடியோல அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்கூல் புக்ல அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்க ஸ்கூல் புக்கையும் தாண்டி நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்க்கணும்னா Karpathuias ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா இப்ப நான் இதெல்லாம் எப்படி எனக்கு கிடைச்சதுன்னு கேட்டா சும்மா கூகுள் பண்ணேன், கிடைச்சிருச்சு. ஒரே ஒரு விரல்ல உங்க மொபைல்ல தமிழ்நாடு மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். அது சம்பந்தமான நிறைய லிங்க் எனக்கு கிடைச்சிச்சு, அதெல்லாம் சேர்த்து தான் சொல்றேன். இது ஒன்றும் நான் கிரியேட் பண்ண டேட்டா கிடையாது, கூகுள் பண்ணதுனால கிடைச்ச டேட்டா. ஸோ நீங்களும் கூகுள் பண்ணலாம், இல்லைன்னா Karpathuias பார்க்கலாம், இல்லைன்னா இவருடைய சேனலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தெளிவாக ஒரு நோட்ஸ் எடுத்துக்கலாம். இப்படி நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா வரக்கூடிய எல்லா எக்ஸாமையும் உங்களால கிளியர் பண்ண முடியும். அது குரூப் 4ஆ இருக்கட்டும், ப்ரிலிம்ஸ் ஈஸியாவே கிளியர் பண்ணலாம். அதே நேரத்துல குரூப் 1, குரூப் 2 மெயின்ஸுக்கே இன்ஸ்டியூட் போகாமலே நீங்க உங்களால கிளியர் பண்ண முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பின்னாடி கொஞ்சம் பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும். அது பண்றதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா நீங்களும் வெல்லலாம் இந்த TNPSC.
ஸோ YouTube channel மட்டுமே பார்த்து பண்ண முடியும். அதற்கு Karpathuias சப்போர்ட்டிவா இருக்கும். நான் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல நல்ல யூடியூப் சேனல்ஸ் வந்து இருக்கிறாங்க. இவரோட எதை பத்தி போய் பாருங்க, நான் இங்க ஓபன் பண்ணி காமிக்கிறேன். My TNPSC இருக்கும். மிகுந்த சிறப்பாக இவங்க செயல்படுறாங்க. I think இவங்களும் படிக்கிற பசங்க தான். ஸோ இந்த சேனலை யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற எந்த சேனலை பத்தி பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த சேனலா வேணா இருக்கட்டும், அந்த சேனல், அதாவது tnpsc ரிலேட்டடான சேனல்ஸ் பத்தி இங்க தாராளமாக நான் பேசி அவங்க போட்ட வீடியோவில் எதை மெருகேற்றலாம் அப்படின்னு சொல்றேன். இன்னொரு விஷயம், அவர்கள் தவறு செய்திருந்தாலும் சுட்டி காட்டும் பொறுப்பு எனக்கு உள்ளது. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். கற்பது IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.